என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம பாடுகள் எதற்காக நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுது? பாடுகள் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுறதுக்கான நோக்கம் என்ன? ஊழியக்காரன் வாழ்க்கையில் எவ்வளவு பாடுகள் இருக்கும், விசுவாசி வாழ்க்கையில் எவ்வளோ பாடுகள் இருக்கும், இதெல்லாம் பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஒரு சாதாரண ஆள் விசுவாசியாக இருக்கிறான், ஆண்டவரை தொழுது கொள்கிறான், அவன் ஆண்டவரை பின்பற்றுறான் அப்படின்னா அவன் விசுவாசம் சோதிக்கப்படும். என்ன விதமான பிரச்சனைகளுக்கு நடுவில், போராட்டங்களுக்கு நடுவில், தோல்விகளுக்கு நடுவில், சூழ்நிலைகளுக்கு நடுவில் அவன் ஆண்டவரோட வார்த்தையை நம்புறானா, ஆண்டவரை பின்பற்றுறானா, ஆண்டவரை மறுதளிக்காம இருக்கானா அப்படின்ற அவனோட விசுவாசம், தேவன் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, அது சோதிக்கப்படும், பரிசோதிக்கப்படும், பரீட்சிக்கப்படும். அது ஆபிரகாமோட விசுவாசம் சோதிக்கப்பட்டது, அதை நீங்கள் பார்க்க முடியும். யோசேப்பு பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ள தூக்கி எறியப்பட்டு அவன் விசுவாசம் சோதிக்கப்பட்டதை நீங்க பார்க்க முடியும். அடுத்து யோபுவோட விசுவாசம் சோதிக்கப்பட்டதை நீங்க பார்க்க முடியும். அவன் மறுதளிக்காம நின்னதையும் நீங்க பார்க்க முடியும். யோசேப்பையும் நீங்க பார்க்க முடியும். பிரச்சனை தலைக்கு மேல வந்தது, அவன் எவனுமே மறுதளிக்கல ஆண்டவரை. விசுவாசியோட வாழ்க்கையில விசுவாசம் சோதிக்கப்படும். ஒருத்தன் ஊழிய தலைவனா மாறுறான், ஊழியத்தை செய்கிறான் அப்படின்னா அவனோட அழைப்பு சோதிக்கப்படும். கர்த்தர் அவனை சோதிப்பார், அவனை டெஸ்ட் பண்ணுவார், அவனை செக் பண்ணுவார். ஒரு கோடீஸ்வரன் வீட்டில் நீங்கள் பொண்ணு எடுத்தீங்கன்னா அந்த பொண்ணை உங்கள் கண்ணில் காட்டுறதுக்கு முன்னாடியே அவன் வந்து அவனோட பொண்ணோட அப்பா வந்து உங்கள் மூஞ்சி முன்னாடி நிற்கிறதுக்கு முன்னாடியே உன் வரலாறு சரித்திரத்தை தோண்டி எடுத்து பார்த்துட்டு தான் வந்து நிற்பான். நீ யாரு, என்ன செய்வ, எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு. இல்லை ஒரு பல கோடி ரூபா ப்ராஜெக்டு பிஸ்னஸ்ஸு பார்ட்னராக நீங்கள் மாற போகிறீங்க, சேர்ந்து செயல்பட போகிறீங்க, இல்லை ஒரு டீலை ஓகே பண்ண போகிறீங்கன்னா உன் ஆணி வேறு அஸ்திபாரத்தை தோண்டி பார்த்துட்டு நீ எப்படி ஆள், நீ சரிப்பட்டு வருவியா மாட்டியான்னு செக் பண்ணிட்டு தான் உன் மூஞ்சி முன்னாடி வந்து நிற்பானுங்க. மனுஷன் இவ்வளோ வேலை பார்த்தான்னா வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தர் உனக்கு ஒரு மிஷனை கொடுக்கும்போது உன்னை எவ்வளோ டெஸ்ட் பண்ணுவார், உன்னை எவ்வளோ செக் பண்ணுவார். அதுதான் பாடுகள். கர்த்தர் உங்களை செக் பண்ணுவார். நீங்கள் அவர் அழைச்ச அழைப்பில் நிலச்சி நிற்கிறீங்களா? தோல்வி வரும்போது, பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது அவரை மறுதளிக்காமல் நிற்கிறீங்களா? தாழ்மையில் இருக்கும்போது அவரை மறுதளிக்காமல் நிற்கிறீங்களா? எல்லா சூழ்நிலையிலையும் அவர் சித்தம் செய்கிறீங்களா? அவர் வார்த்தையின்படி செயல்படுறீங்களா? அவரை சார்ந்து வாழ்றீங்களா? அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? இது எல்லாத்தையும் கர்த்தர் செக் பண்ணுவார், டெஸ்ட் பண்ணுவார்.
உங்கள் டியூரபிலிட்டி, உங்கள் கெப்பாசிட்டி, உங்களோட எல்லாமே செக் பண்ணப்படும். நீங்கள் எந்த அளவு நிலச்சி நிற்கிறீங்க, எந்த அளவு ஆண்டவரை பின்பற்றுறீங்க, எந்த அளவு உண்மையாக இருக்கிறீங்க, என்னென்ன சூழ்நிலைகளில் எப்படி பேசுகிறீங்க, எப்படி செயல்படுறீங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். உங்களை டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பாடுகளுக்குள்ளே நடத்துகிறாருன்னா உங்களை வேற லெவலான மகிமைக்காக அவர் தயார்படுத்திக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். If God is allowing some kind of problems, difficulties in your life, He is preparing you for a greater level of glory. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை, போராட்டங்களை அவர் அனுமதிக்கிறாருன்னா உங்களை புடமிடுறாருன்னு அர்த்தம். புடமிடுறாருன்னா கோல்டு, ஆமாம், இந்த மாதிரி மைன்யூட் பார்ட்டிகளாக தான் ஃபஸ்ட்டு மண்ணில் கிடக்கும். கோல்டு வந்து நகையாகவே கீழே பூமியில் கிடைக்கிறது இல்லை. சின்ன சின்ன குட்டி துகள்களை கோல்டாகவே மண்ணிலேருந்து, தூசியிலேருந்து, குப்பையிலேருந்து பிரித்து, அதுவும் பியூராக வராது. அப்போ அதை என்ன லெவல் ஆஃப் ஹீட்டில் வச்சு மெல்ட் பண்ண முடியுமா, மெல்ட் பண்ணி அதுக்கு மேட் ஃபினிஷிங் கொடுக்கணுமா, ஷைனிங் ஃபினிஷிங் கொடுக்கணுமா அப்படின்னு கொடுத்து அதை உருக்கி அச்சில் ஊற்றி அதை கிரீடமாக செய்யணுமா, இல்லை மாப்பிள்ளை கழுத்தில் போட்டிருக்க செயினாக செய்யணுமா, இல்லை பிரேஸ்லெட்டாக செய்யணுமா, இல்லை கைக்கு ஒரு காப்பாவோ இல்லை ரிஸ்ட்டு வாட்சாவோ செய்யணுமான்னு பார்த்து, இல்லை மகாராணி போடுற நெக்லஸாக செய்யணுமான்னு பார்த்து பார்த்து அதுக்கு தேவையான கலர் கொடுத்து அதில் செதில் செதிலாக செதுக்கி அதில் இன்னும் பியூரிட்டியாக மாற்றுறதுக்கு அதில் இருக்கிற சின்ன சின்ன மைன்யூட்டு டஸ்ட்டு, தூசி, குப்பை, மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் இதிலிருந்து அதை பியூராக செப்பரேட் பண்ணி அதை அப்படியே மகிமையாக கொண்டு வந்து உருவாக்கி ஷோகேஸில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு அதை தயார்படுத்துவான். அப்போ அதை தட்டி கலட்டும் போது தேவையில்லாத தூசி குப்பையெல்லாம் வெளியேறும். பாடுகளை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதிக்கிறாருன்னா இப்படித்தான் உங்களை பியூராக மாற்றிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு கலர் போட்டுக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு மேட் ஃபினிஷோ ஷைனிங் ஃபினிஷோ கொடுத்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் மேலே விலையுயர்ந்த கற்களை பதிச்சுக்கிட்டு இருக்காரு. ராஜா தலையில வைக்கிற கிரீடத்துல விலையேறப்பட்ட கற்களை கொண்டு போய் 12 கற்களை சுத்தி வதிச்சு பதிச்சு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் ராஜாவோட தலையில வைப்பானுங்க. ராணியோட கழுத்துல நெக்லஸ்ல 12 விதமான கற்களை போட்டு கலர் போட்டு அப்படியே டிசைனு அப்படியே விதவிதமா டிசைனை போட்டு, பூ மாதிரி டிசைனை போட்டு, மயில் மாதிரி குயில் மாதிரி டிசைனை போட்டு அதை எவ்வளோ அழகா உருவாக்க முடியுமோ, ஏன்னா மகிமையான ஆளுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்து பார்த்து கொண்டு போய் ஷோகேஸில் வச்சிருவானுங்க. கர்த்தர் உங்களை புடமிடுறாருன்னா உங்க கேரக்டரை அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். தாயின் கருவிலேயே உருவாக்குதல் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இப்ப ஆண்டவர் உங்க கேரக்டரை உருவாக்கிட்டு இருக்காரு. கேரக்டரை உருவாக்கி கொண்டு போய் ஷோகேஸ்ல வச்சாருன்னா எனக்கு இது கிடைச்சிராதா, உனக்கு அது கிடைச்சிராதா, எனக்கு கொடுத்துட மாட்டானுங்களா, உனக்கு கொடுத்துட மாட்டானுங்களான்னு மல்லு கட்டுவானுங்க. ஆமா, உங்களுக்காக அப்படி ஆளா உங்களை கேரக்டர்ல மாத்தி உங்களை கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்காகத்தான் இந்த புடமிடப்படுதல் பாடுகளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிறாரு. பாடுகளை பத்தின தவறான புரிதல் நிறைய இருக்கு. இதுதான் சரியான புரிதல். பாடுகளை பத்தின சரியான புரிதல் இதுதான். நம்ம யாருமே பிரச்சனை கொடுங்க ஆண்டவரே, ஒரு 2 கிலோ ஒரு 5 கிலோ போராட்டத்தை கொடுங்கன்னு உட்காந்து ஜபத்தை போட்டு கேட்டு வாங்க மாட்டோம். அப்படியாலும் ஒரு சில பேர் இருக்கிறான். யாருமே பாடுகளை விரும்ப மாட்டோம். நம்ம கடவுளை தேடுறது நிம்மதிக்காக, சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக. கர்த்தர் இதெல்லாம் ஒரு நொடியில மாற்ற முடியும். ஆனா அவர் அது மாத்தலைன்னா கர்த்தர் நம்மளை மாத்திட்டு இருக்காருன்னு அர்த்தம். நம்மளை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. வேற லெவல் ஆஃப் மகிமைக்கு, வேற லெவல் ஆஃப் குளோரிக்கு. இம்மையில மட்டும் இல்ல, சித்தத்தின்படி செயல்பட்டா சரியா அங்க வேற லெவல் ஆஃப் மகிமை அங்கேயும் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கும் தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. இங்க உள்ள மகிமைக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம கேரக்டரை அப்படியே செதில் செதிலா செதுக்கி அதுல டிசைன் போட்டுக்கிட்டு இருக்காரு. விலையேறப்பட்ட கற்கள் பதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்மளை கேரக்டர்ல உருவாக்கிக்கிட்டு இருக்காரு ஆண்டவர். விலையேறப்பட்ட நெக்லஸை போட்டுட்டு ரோட்ல பொம்பளைங்க போனா கழுத்துல இருந்து அத்து நீ செத்து விழுந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த செயினை கொடுத்துருன்னு புடுங்கிட்டு இழுத்துட்டு ஓடிடுறானுங்க. அந்த அளவு உங்களை டிமாண்ட் உள்ள ஆளா மாத்திடுவாரு கர்த்தர். அதனாலதான் இந்த பாடுகளை கர்த்தர் அனுமதிக்கிறார் உங்க வாழ்க்கையில. நீங்க தப்பா புரிஞ்சுக்க வேண்டாம். அடுத்து டைமண்ட். டைமண்ட் இவ்வளோ பெரிய கல்லா இருக்கும். அது டைமண்டாவே கிடைக்கிறது இல்லை. அதை எடுத்து அதை வெட்டி அதை பாலிஷ் பண்ணி அது எத்தனை கட்டிங் போட முடியுமோ போட்டு தான் அந்த டைமண்ட் ஷேப்பை கொண்டு வருவான். அதை பீங்கானையோ இல்லை வேற மெட்டீரியலையோ பிளாஸ்டிக்கையோ போட்டு கட் பண்ணால் அது அப்படி வராது. அப்போ இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் நிலச்சி நிற்கும் போது நீங்கள் அசல் டைமண்டா, அசல் கோல்டா, இல்லை செம்பா, பித்தளையா, தகரமா, இரும்பான்னு இதில் தெரிஞ்சிரும். நிலச்சி நிற்காதவன்னா அந்த லெவல் ஆஃப் ஹீட்டை தாங்க முடியாதவன். அந்த லெவல் ஆஃப் ஹீட்டை கோல்டு மட்டும்தான் தாங்கும். அந்த லெவல் ஆஃப் கட்டிங்கை ஷேப்பிங்கை டைமண்ட் மட்டும்தான் தாங்கும். சாதா கல், பாறாங்கல், ஆமாம், இல்லை வேற ஏதாவது ஒரு மெட்டீரியல் எதுவுமே தாங்காது. வாழ்க்கையில எல்லா ஃபீல்ட்லையுமே பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துவ மனிதர்களுக்குள்ள இருக்கிற நீங்க இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுக்குறீங்க, அதனால உங்களுக்குள்ள அவர் இருக்காரு. அசுத்தாவிக்கு இடம் கொடுத்தவனுக்குள்ள அவன் இருப்பான். உங்களுக்குள்ள இருக்கிற அவரை அவனுக்கு பிடிக்காது. அதனால வீணா வந்து பிரச்சனை பண்ணுவான், போராட்டம் பண்ணுவான், வீணா ஆர்கியூ பண்ணுவான்.
உங்களுக்குள்ள இருக்கிற அவரை விட அவன் பெரிய ஆள்னு காட்டணும். இதுதான் லூசிஃபரோட வேலை. அப்ப அவன் என்ன செய்வான்? தன்னை பெரிய ஆளா காட்டுறதுக்கு ஏதாவது பேசுவான், ஆர்குமெண்ட் பண்ணுவான், வீணா வந்து ஏதாவது பெரிய ஆளா காட்டுறதுக்கு பேசிக்கிட்டு இருப்பான். இதுதான் பிசாசு கொண்டு வர பிரச்சனை, போராட்டம், அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் சரியான புரிதலோட நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது இதெல்லாம் ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அவருக்கும் ஆண்டவருக்கும் உலகத்தில் இருக்கிற அயோக்கிய மகனுங்களுக்குள்ள இருக்கிற லூசிபருக்கும் தான் பிரச்சனை. உங்களுக்கும் அவனுக்கும் இல்லை, எனக்கும் இன்னொருத்தனுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்குள்ள இருக்கிற ஆண்டவருக்கும். ஆமாம், பொணந்துன்ற மவனுங்களுக்குள்ள உள்ள அசுத்தாவிக்கும் தான் பிரச்சனை. அவனோட வேலை என்ன? ஆண்டவரை குற்றப்படுத்துறது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரை தவறான ஆளா, குற்றவாளியா சித்தரிக்கிறது. நான் உன்னதங்களுக்கு ஏறுவேன், ஆண்டவரை விட தன்னை உயர்த்தி காமிக்கிறது. இதுதான் பிசாசோட வேலை. இதை புரிஞ்சிட்டு ஹேண்டில் பண்ணீங்கன்னா ஈஸியாக தட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்க. அவன் நோக்கம் என்ன, அவன் எதுக்காக வர்றான், இவனுக்கு நமக்கு என்ன பிரச்சனை? இவனுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்குள்ள இருக்கிற ஆண்டவருக்கும் புணந்தின்ற மௌனங்களுக்குள்ள உள்ள அசுத்தாவிக்கும் தான் பிரச்சனை. வாழ்க்கையில பாடுகள் அனுமதிக்கப்படுறது உங்களை உருவாக்குறதுக்காக, உங்களை மிகச்சிறந்த, மிக மேன்மையான, மிக உன்னதமான ஷோகேஸில் கொண்டு போய் வைக்கிறதுக்காக. உங்கள் கேரக்டரை கர்த்தர் உருவாக்கி அப்படி போய் நிப்பாட்டினாருன்னா, பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க கூட கேரக்டரில் ஒஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு சில பேர் சரியாக நடக்கிறாங்க, பல பேர் கேரக்டரில் ஒஸ்ட்டாக இருப்பாங்க. கேரக்டர் சரி இருக்காது. பணம் இருக்கும், கோடி கோடியா பதவி இருக்கும், அதிகாரம் இருக்கும், கேரக்டர் கேவலமாக இருக்கும். பெரிய நடிகராக இருப்பான், கேரக்டரே இருக்காது, ஞானம் இருக்காது. உங்களை போய் பில்ட் பண்ணி நிப்பாட்டினாருன்னா கேரக்டரில் உங்கள் கால் தூசிக்கு அவனுங்க எவனும் ஈடாக முடியாது. அப்படி கொண்டு போய் ஆண்டவர் மகிமையாக நிப்பாட்டிடுவார் ஷோகேஸில். அதனால தான் இந்த ப்ராசஸிங் வழியாக நீங்கள் போனால் மட்டும்தான் அந்த மாதிரி கேரக்டரை உங்களுக்குள்ள ஆண்டவர் உருவாக்க முடியும். அதுதான் புடமிடப்படுதல், அதுதான் பாடுகள். இதுதான் பாடுகளை பற்றின சரியான புரிதல். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, நெருக்கடி இருக்குன்னா கர்த்தர் அதை மாற்றலை. ஏன் மாற்றலைன்னா அவர் ஒரு நொடி நினச்சா மாற்ற முடியும். ஏன் அவர் அதை மாற்றலைன்னா உங்களை மாற்றிக்கிட்டு இருக்காரு, உங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு, உங்களை வேற லெவலான மகிமைக்காக ஆண்டவர் தயார்படுத்திக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். Thank you for வாட்சிங். God bless you all.